Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்து. இன்றைக்கு பார்க்க போகிற வசனம் அப்போஸ்தலர் ஒன்று எட்டு. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்றார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, வானமும் பூமியும் ஆண்டவருடைய சிருஷ்டிப்பின் வல்லமைக்கு சாட்சியாயிருக்கிறது. உங்களையும் என்னையும் தேவன் தம்முடைய சாயலாக படைத்தாரே. அவருடைய சுவாசத்தை நமக்குள்ளாக ஊதி ஜீவ ஆத்மாவாக்கியிருக்கிறாரே. இதுதான் அவருடைய சிருஷ்டிப்பின் வல்லமைக்கு சான்று. இவைகளை பார்க்கிலும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கு சாட்சியாய் வாழ்வது, ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவது, ஆண்டவருடைய வாழ்க்கையை சாட்சியாக வெளிப்படுத்துவதுதான் மிக மிக முக்கியம். எதை செய்தாலும் ஆண்டவருடைய நாமத்தின் மகிமைக்கென்று செய்து அதன் மூலம் வருகிற பலன்களையும் அதன் மூலம் வருகிற எல்லாவற்றையும் ஆண்டவருடைய மகிமைக்கென்றே பயன்படுத்துவதுதான் ஆண்டவருக்கு சாட்சியாயிருப்பது. ஆண்டவரை குறித்து உங்களிடத்தில் யார் யாரெல்லாம் விசாரிக்கிறாங்களோ அவர்களுக்கு எப்பொழுதும் சாந்தத்தோடும் எல்லாவித கிருபையோடும் பொறுமையோடும் சாட்சி சொல்வதற்கு ஆயத்தமாயிருக்க வேண்டும். இது கடைசி காலமாயிருக்கிறது. ஆண்டவருடைய வருகை மிக சமீபமாயிருக்கிறதே. எப்படி இந்த டெக்னாலஜி வேர்ல்டுல ஆண்டவருக்கென்று ஒரு உத்தம சாட்சியாக எப்படி வாழ முடியும் என்று நீங்க நினைக்கிறீங்களா? ஆண்டவருடைய அபிஷேகத்தினால பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும் பொழுது, பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் உங்கள் மீது ஊற்றப்படும் பொழுது, அந்த அபிஷேகம் உங்களை சகல விதத்திலும் போதித்து வரும் காரியங்களை முன்னறிவித்து நீங்கள் எல்லா சூழ்நிலையிலும் பரிசுத்தமாய் வாழ பாவத்தையும் நீதியையும் நியாய தீர்ப்பையும் உலகத்தையும் கண்டித்து உணர்த்தி நம்மை எப்பொழுதும் சாட்சியாக வாழ பரிசுத்த ஆவியானவர் கிருபை செய்வார். மற்றவர்கள் செய்கிற பாவத்தை போல நீங்களும் செய்து அவர்களைப் போல வாழ்வதால் யாருக்குமே பயனில்லை. மற்றவர்களை விடுவிக்கும்படிக்கு ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கிறாரே. உலகத்தின் முடிவு பரியந்தமும் ஆண்டவருக்கு சாட்சியாய் இருப்பதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை அனல் மூட்டி எழுப்பி ஆவியானவருடைய துணையோடு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக நாம் இருக்கிற இடத்துல, வசிக்கிற பகுதியில, நாம் படிக்கிற காலேஜில், ஸ்கூல்ல, வேலை பார்க்கிற இடத்துல, இன்னும் பல தேசத்துக்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வாதமாய் மாற்றும்படி பிரயாசப்பட்டு அர்ப்பணிப்போம். ஆண்டவர் இந்த கடைசி காலை எழுப்புதல்ல உங்களை எடுத்து வல்லமையாய் பயன்படுத்துவதை உங்கள் கண்களால் பார்ப்பீர்கள். இன்றைக்கு ஜெபிக்கலாம். சப்பா, நான் எல்லா நிலைமையிலும் எல்லா சூழ்நிலையிலும் என்ன வந்தாலும் உமக்கு சாட்சியாயிருக்க எனக்கு கிருபை தாரும். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தில் நிரம்பி ஒவ்வொரு நாளும் அனலாயிருக்க, ஆவியில களி கூர்ந்து ஆவியில ஜெபிக்க, ஆவியில நிறைந்திருக்க கிருபை தாரும். எல்லா பாவ கிரியைகளுக்கு என்னை விலக்கி பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் உமக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை தந்து உமக்கு உத்தம வாழ்க்கை வாழ உம்முடைய கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக. ஆமென். God bless.
ஆவியை அருளுமே சுவாமி, எனக்காய் உயிர் கொடுத்த வானத்தின் அரசே. ஆவியை அருளுமே சுவாமி, எனக்காய் உயிர் கொடுத்த வானத்தின்.